அனுர அரசாங்கத்தின் கன்னி பட்ஜெட் நாளை என்பது வீரகேசரியின் மற்றும் ஒரு தகவலாக இருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கன்னி வரவு செலவு திட்டம் நாளை திங்கட்கிழமை பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படவிருக்கின்றது. எனவே இதில் பல முக்கியமான எதிர்பார்ப்புடன் கூடிய ஒரு வரவு செலவு திட்டமாக இந்த வரவு செலவு திட்டம் அமையப் போகிறது என்பதாகத்தான் அந்த செய்திகள் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து முதலாவது வரவு செலவு திட்டமாக இந்த வரவு செலவு திட்டம் அமையப்பெறப் போகிறது என்பதும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே அதன் காரணமாக இந்த வரவு செலவு திட்டம் மீதான எதிர்பார்ப்புகளும் மக்கள் மத்தியில் அதிகரித்து காணப்படுகிறது. வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் சம்பளம் கணிசமான அளவு அதிகரிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதை போன்று தனியார் துறையின் சம்பளத்தையும் அதிகரிப்பதற்கு சாதகமான சூழலை வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்க வேண்டும். அத்தோடு அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். நிதியமைச்சர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீடு சட்டமூலத்தின் இரண்டாவது மதிப்பீட்டை நாளை ஆற்றவிருக்கின்றார். எனவே ஒதுக்கீட்டு சட்டமூலம் தொடர்பான விவாதம் நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை முதல் எதிர்வரும் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை இடம்பெறவிருக்கிறது.